வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 11/2/2026 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாமாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் நிலவரம் பார்க்கலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட சாகு தக்காளி 100 to 170க்கும், மதன் தக்காளி 100 to 150க்கும், சிவம் தக்காளி 100 to 110 120க்கும், இதர பந்தல் தக்காளியில் 100 to 170 ப்ளஸுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் சம்பா மிளகாய் அதிகபட்ச விலையை 38க்கும், உருண்டை மிளகாய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 28 to 38க்கும், ஆந்திரா சம்பா 30 to 40க்கும், ஆந்திரா உருண்டை ஃபஸ்ட் குவாலிட்டி 30, அது 30 to 40க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் விலை சற்று விலை குறைவுதானுங்க. கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு போன அவரைக்காய் 25 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. இன்றைக்கும் 25 ரூபா முதல் ரகங்க. செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் 20 ரூபாய்க்கும், அந்த புள்ளி இந்த வெள்ளைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 18க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் விலை சற்று குறைவுங்க. அதிகபட்ச விலை 6 ரூபாயிலேருந்து கீழே 4 5க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி 60 to 70க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 40 to 50க்கும், தேர்ட் குவாலிட்டி 25 to 30க்கும் பொடி இஞ்சியில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பெருசாக எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ வெங்காயம் 20 to 30, sorry 20 to 25 வரைக்கும் விற்பனை ஆகிருக்கு. 25 எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்காங்க. 15 18 20லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மார்க்கெட் 20 to 30 ரூபா வரைக்கும் வெங்காயம் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்காய் வந்து 1 ரூபா 2 ரூபா சேர்ந்து இருக்கலாம். நார்மல் ரேட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா தானுங்க. பெரிய வெங்காயங்க ஹோல்சேல் ப்ரைஸ் 8 ரூபாயிலேருந்து 26 ரூபாய்ங்க. சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா 12 to 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு முதல் ரகம் 100 to 140 120. பல்லு பூண்டு அதிகபட்ச விலையை 60 to 80 ரூபா வரைக்கும் பூண்டு விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி சிம்ரன் வந்து அதிகபட்ச விலையை 10 to 14க்கும், அதுலேயே பவானி வருதுங்க 15 to 19 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து நம்ம ஏரியாவில் பொரியல் தட்டைன்னு சொல்லுவோம். ஒட்டன்சத்திரம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும்பாங்க. அதிகபட்ச விலையை 18க்கும் குறைந்தபட்ச விலையை 15க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை 110க்கும், செடி முருங்கை 90க்கும், மரத்துக்காய் 80க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 25 to 35 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 3 டைப்பாக வருதுங்க. பந்தல் சுரை 8 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 4 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை சும்மா பிளைன் லேண்டில் போகிறது 3 ரூபாய்க்கு கிலோ. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 to 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைங்காய் விலை சற்று உயர்வுங்க. முதல் ரகம் ஃபஸ்ட் குவாலிட்டி 36 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டை 28க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தேர்டு குவாலிட்டி 25க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கோவக்காய் 16 ரூபாயிலேருந்து 27 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் முதல் ரகம் 60 to 70க்கும், செகண்ட் குவாலிட்டி 40 to 50க்கும், புள்ளிப்பழம் ஒரு கிலோ 25க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் ஐட்டம் ஒரு கிலோ 17க்கும், அதிலே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 12க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க, இது வந்து நம்ம ஏரியாவில் கொத்தவரங்காய்ம்பாங்க, மற்ற ஒட்டன்சத்திர ஏரியாவில் சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 22க்கும் குறைந்தபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக அரசாணிக்காய் காட்டுக்குள்ளே 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் 5 டு 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே 3 டு 5ங்க, அங்கே மார்க்கெட்டில் 5 டு 9ங்க. பூசணிக்காய் 5 டு 8 காட்டுக்குள்ளைங்க, மார்க்கெட்டில் 8 டு 13 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலில் பாருங்கள். திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.